ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக என்னோட சேனல் பார்க்குறீங்களா? Jackulin vlogs மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வர வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். என்னோட வீடியோ ஷார்ட்டாகவும் இருக்கும். நானும் ரொம்ப தொண தொணன்னு பேச மாட்டேன், கம்மியாக தான் பேசுவேன். போர் அடிக்காது, சீக்கிரம் வீடியோவும் முடிஞ்சிடும். வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மரவள்ளி கிழங்கு முன்னாடி உள்ள பிள்ளைங்களுக்குலாம், ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி உள்ள பிறந்த பிள்ளைங்களுக்குலாம் தெரியும். ரெண்டாயிரத்துக்கு மேலே பிறந்து வந்த பிள்ளைங்களுக்குலாம் அந்த அளவுக்கு மரவள்ளி கிழங்குனா என்னதுன்னு கேட்பாங்க. நம்ம பாட்டிங்களாம் அந்த காலத்தில் செஞ்சு கொடுத்துருப்பாங்க, பாட்டி அம்மாலாம் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. சும்மா அவிச்சும் சாப்பிட்ருக்கோம். அப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்வீட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்களா? தேங்காய் துருவெல்லாம் போட்டு ஜீனிலாம் போட்டு நல்லா ரவுண்ட் பண்ணி குட்டி குட்டி லட்டு மாதிரிலாம் பண்ணி கொடுத்துருக்காங்களா? எங்கள் பாட்டி வந்து பண்ணி கொடுப்பாங்க. தெருவில் வந்து விற்றுட்டு போகிறவங்கள கூப்பிட்டு இதை வந்து நல்ல கிழங்கா பார்த்து எடுப்பாங்க. எடு பார்த்து பார்த்து எடுத்துட்டு அதை நல்லா மண் அந்த செம்மண் கலரில் இருக்கும் இல்லையா, அந் அந்த செம்மண் தானே கச அந்த அந்த இந்த செங்கல் கலரில் இருக்கும். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருவாங்க தண்ணியில் போட்டு. அப்புறமா அதை மூணு துண்டாக ரெண்டு துண்டாக உடச்சி நல்லா வேக, அது நல்லா கிழங்குனா நல்லா வெடித்து வெந்திருக்கும், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நல்லா புட்டு மாதிரி நல்லா உதிரியாக எடுத்துகிட்டு தேங்காய் துருவலும் தேவையான அளவு சர்க்கரையெல்லாம் சேர்த்து பால் பண்ணி எடுத்துடுவாங்க. எடுத்துகிட்டு பேர பிள்ளைங்களுக்குலாம் பேத்திங்களுக்கெலாம் கொடுப்பாங்க. ரொம்பவே நாங்கள் விரும்பி சாப்பிடுவோம். நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கும் இதை கொடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக இதை கேட்டு சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மரவள்ளி கிழங்கு நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. குடலில் உள்ள பிரச்சனைகள்லாம் சீர்படுத்தும். அப்புறம் வந்து செரிமானம் ஆகிறதுக்கும் இது உதவும். வாய்வு பிரச்சனைகள் வந்து அந்த அளவுக்கு இந்த கிழங்குல வந்து உருளைக்கிழங்குல இருக்கிற மாதிரி இதில் வந்து கிடையாது. உங்களோட ஸ்கின் வந்து நல்லா ஷைன் கொடுக்கும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த தேங்காவும் தேவையான அளவு சர்க்கரையெல்லாம் தூவி இப்போ வந்து அந்த மரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. எங்கள் எங்கள் என்னோடய பாட்டி ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கெலாம் கொடுங்க. மரவள்ளி கிழங்குல வாய்வுத்தன்மை கம்மியாக தான் இருக்கும். தாராளமாக நீங்கள் வந்து இந்த நாலு மணி அந்த மாதிரி டைமில் சாப்பிடுங்க. ஏழு மணிக்கு மேலே சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் ஜீரணமாக கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வர வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.